பேச்சுப்போட்டி சுதந்திர தின விழா. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று 77வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவுவதும் காண்கிலையோ என்று துடி துடித்தார் பாரதியார். எத்தனையோ சான்றோர் பெருமக்கள் விடுதலைக்கு தரும் விலையாக பல இன்னல்களையெல்லாம் ஏற்று இந்த பொன்னான சுதந்திரத்தை நமக்கு அளித்து சென்றுள்ளனர். அவர்களின் செயற்கரிய செயலாலேதான் இன்று தேசபக்தி மேலோங்கி நிற்கிறது. அமைதியே உருவானது இந்தியா. ஆனால் அதன் இன்றைய நிலையோ மிக மிக வருந்தத்தக்க நிலையாக உள்ளது. ஒரு புறம் வட மாநிலங்களில் மத கலவரங்கள், மறுபுறம் தென் மாநிலங்களில் ஜாதி கலவரங்கள். இது போதாதென்று லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, ஒரு நாளில் எத்தனை சம்பவங்களை கடந்து வருகிறோம். இதை காணவா அன்று சான்றோர்கள் உயிர் விட்டார்கள்? இதற்காகவா விடுதலையை பெற்றோம்? இதற்கு ஆங்கிலேயரிடமே அடிமையாக இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. வலிக்கிறது, ஆனாலும் அதுதான் உண்மை. அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் மருத்துவத்திலும் நம் இந்திய இளைஞர்களின் வளர்ச்சி அபரிவிதமாக உள்ளது. ஆனால் அடிப்படையில் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு இந்தியா என பெருமை அடித்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் அப்படி இருக்கிறோமா என்று ஒரு நிமிடம் உங்கள் மனதில் கை வைத்து கூறுங்கள். போனது போகட்டும், மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் எல்லோரும் ஒரே மரத்தின் இலைகள் என்றார் காந்தியடிகள். அவர் கூற்றை மெய்ப்பித்து காட்டுவோம். இளைஞர்கள் முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை. வருங்கால இந்தியாவை வளமான இந்தியாவாக மாற்றுவோம். கலாம் ஐயா கண்ட கனவை நினைவாக்குவோம். இந்த நன்னாளிலேயே அதற்கான உறுதிமொழியை ஏற்போம். சுதந்திரத்தை போற்றுவோம். வாழ்க பாரதம்! வந்தே மாதரம்! ஜெய் ஹிந்த்!